வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் ஸ்பீடாக பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பிரதமர் modi அவர்கள் 29/30 ஜப்பானில் இருக்காரு. 31/1 சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு இருக்குல்ல, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. முதல்ல ஜப்பானில் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டருக்கு மிக உற்சாகமான வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கு. இதில் ஜப்பானுடைய வர்த்தக பேச்சுவார்த்தையாளர் இருக்கார்ல, அவர் அமெரிக்கா போகிறதா இருந்துச்சு. அமெரிக்காவில் அமெரிக்கா ஜப்பான் இடையேயான இந்த டேக்ஸ் ரிலேட்டடாக மீட்டிங் நடைபெற இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் $550 பில்லியன் அளவுக்கான முதலீடுகள் குறித்தும் ஆலோசனை நடைபெறுவதாக இருந்துச்சு. ஆனால் ஜப்பானுடைய வர்த்தக பேச்சுவார்த்தையாளர் அமெரிக்கா பயணத்தை ரத்து பண்ணியிருக்காரு. ஏன்னா பாரத பிரதமர் modi அவர்கள் ஜப்பான் போயிருக்காருல, அதனால அமெரிக்கா பயணத்தை இவர் ரத்து பண்ணியிருக்காரு. இது அமெரிக்காவுக்கு பயங்கர காண்டை ஏற்படுத்தியிருக்கு. சும்மாவே ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. இப்ப ஜப்பானுடைய வர்த்தக பேச்சுவார்த்தையாளர் பிரைம் மினிஸ்டருடைய வருகையொட்டி அமெரிக்கா பயணத்தை ரத்து செய்தது இப்ப ட்ரம்புக்கு மேலும் கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒண்ணு. அமெரிக்காவுடைய வர்த்தக பேச்சுவார்த்தையாளர் இருக்காருல்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்னன்னா, உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரை ஊக்குவிக்கிறது இந்தியா, ரஷ்யாவை ஊக்குவிக்குது, உக்ரைன் மேல மேலும் தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு ஊக்குவிக்குது. எப்படி தெரியுமா? ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குதுல, அதனால ரஷ்யாவுக்கு காசு கிடைக்கும். அந்த காசை வச்சு தான் உக்ரைனை வந்து அடிச்சுட்டு இருக்காங்க ரஷ்யா. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? உக்ரைன் மீதான தாக்குதலை இந்தியா விரும்புது அப்படின்னு தெரியுது அப்படின்னு அமெரிக்காவுடைய வர்த்தக பேச்சுவார்த்தையாளர் பேசியிருக்காரு. இது என்ன வேடிக்கையா இருக்கு? ரஷ்யா கிட்ட இருந்து நமக்கு தேவையான பொருளை இறக்குமதி செஞ்சா அது உக்ரைனுக்கு எதிரானது அப்படின்னு காமெடி பண்ணிக்கிருக்காரு. அப்ப அமெரிக்கா மட்டும் ரஷ்யா கிட்ட எதுவுமே இறக்குமதி பண்ணாமையா இருக்கு? வலேடியம்ல இருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்களை இறக்குமதி பண்ணிக்கிருக்கு. அப்போ நீங்களும் உக்ரைன் மீதான தாக்குதலை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா, வரவேற்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்திய மக்கள் அமெரிக்காவை போட்டு கேள்வி மேல கேள்வியா எழுப்பிக்கிருக்காங்க. இந்த பருத்தி வீரன்ல 13 ஜோக்கரா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு கஞ்சா கருப்பு கேட்பார்ல, அது மாதிரிதான் அமெரிக்கால இப்ப நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்களாம் முழு கோமாளிகளா இருக்காங்க ட்ரம்ப் உட்பட அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு ரெண்டாவது டாபிக் போகலாம். இந்தியா டுடே உடைய சர்வே முடிவு வெளிவந்திருக்கு. Mood of the nation, India Today, C voters ரெண்டு பேரும் சேர்ந்து கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்காங்க. பெஸ்ட் பெர்ஃபார்மிங் சீஃப் மினிஸ்டர் யாரு அப்படின்னு ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. டாப் 10 முதல்வர்கள் யாரு அப்படிங்கிற லிஸ்ட்ல ஸ்டாலின் அவர்கள் இடம்பெறல அப்படிங்கிறது திமுகவுக்கு பெருத்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த புதுசுல இதே இந்தியா டுடே உடைய சர்வே முடிவுல ஸ்டாலின் நம்பர் 1 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை எடுத்து 2 வருஷம் பேசிக்கிட்டே இருந்தாங்க திமுகவினர். ஆனால் அடுத்தடுத்து வந்த கருத்து கணிப்பு முடிவில் ஸ்டாலின் அவர்கள் சரிவை சந்தித்தார். இப்போ டாப் 10லேயே இடம் பெறல அப்படிங்கிறது திமுகவுக்கு பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10 லோக்சபா தொகுதிகள் இருக்கணும் அந்த மாநிலத்துக்கு. அந்தந்த மாநிலங்களில் தான் இப்போ இந்த சர்வே எடுத்திருக்காங்க. முதலிடம் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமுடைய முதல்வர், பிஜேபி முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா ஃபர்ஸ்ட் ரேங்க் பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது சத்தீஸ்கருடைய சிஎம், சத்தீஸ்கர்லேயும் பிஜேபி ஆட்சி. மூணாவது ஜார்க்கண்டுடைய சிஎம், ஜார்க்கண்ட்ல இந்தி கூட்டணி ஆட்சி நடக்குது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிற கட்சி அங்கே ஆட்சியில் இருக்காங்க. ஹேமந்த் சோரன் தான் சீஃப் மினிஸ்டர், அவர் தேர்டு பிளேஸு. ஃபோர்த்து பிளேஸ் பார்த்தீங்கன்னா குஜராத்துடைய சிஎம், அங்கே யாருடைய ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஐந்தாவது யூபி சிஎம் யோகி அவர்கள் ஃபிஃப்த் பிளேஸு. ஆறாவது மத்திய பிரதேசத்துடைய சிஎம், அங்கேயும் பிஜேபி ஆட்சி. ஏழாவது ஆந்திர பிரதேசத்துடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு செவன்த்து. ஒடிசாவுடைய சிஎம், அங்கேயும் பிஜேபி ஆட்சி தான் எயித்து. நைன்த்து மம்தா பானர்ஜி டிஎம்சி, இண்டி கூட்டணிக்குள்ளே வராங்க. 10வது பஞ்சாபுடைய முதல்வர் Bhagwant Mann 10th place. India Today best performing chief ministers பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் 10 இடத்துல ஸ்டாலின் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.